தமிழ்நாட்டில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் வரும் மார்ச் மாதம் தொடங்கப்பட உள்ள நிலையில் இந்த ஆண்டும் தமிழகம் கட்டாய பாடம் தமிழ் கட்டாய பாடம் இல்லை என்றும் மொழி சிறுபான்மையினர் அவர்களின் தாய்மொழி பாடத்தில் தேர்வு எழுதலாம் என்றும் தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் தமிழ் கட்டாய பாடச்சட்டம் இயற்றப்பட்டு 19 ஆண்டுகள் 19 ஆண்டுகள் ஆகின்றன. ஆனால் இன்னும் தமிழை கட்டாய பாடமாக்க முடியவில்லை என்பதற்காக ஆட்சியாளர்கள் அவமானப்பட வேண்டும். ஆனால் அவர்களுக்கு தமிழை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லை. தமிழ் கட்டாய பாடச்சட்டம் செல்லும் என்றும் 2023ஆம் ஆண்டு முதல் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் தமிழை கட்டாய பாடமாக்க வேண்டும் என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் ஆணையிட்டது. அதை எதிர்த்து தனியார் பள்ளிகள் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தன. அந்த வழக்கு 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று நீதிபதி ரஞ்சன் கிஷன் கவுல் அறிவித்தார். ஆனால் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் அந்த வழக்கை விசாரணைக்கு கொண்டு வர தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதன் பின் 1.5 ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் இன்று வரை அந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளும்படி தமிழக அரசு வலியுறுத்தவில்லை. அதன் விளைவுதான் தமிழ்நாட்டில் இன்று வரை தமிழை கட்டாய பாடமாக்க முடியவில்லை. ஒரு மாநிலத்தில் அதன் தாய்மொழியை படிக்காமல் பட்டம் பெற முடியும் என்பது அந்த மொழிக்கு செய்யப்படும் துரோகமாகும். அந்த துரோகத்தை திமுக அரசு கடந்த 3 ஆண்டுகளாக தொடர்ந்து செய்து வருகிறது. இனியாவது அந்த நிலையை மாற்றிக்கொண்டு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கின் விசாரணையை விரைவுபடுத்தி தமிழ் பாடத்தை கட்டாய பாடமாக்க வேண்டும்.